பழம்பெரும் நடிகை காந்திமதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி அப்போதைய ராமநாதபுரம் மாவட்டம் மானாமதுரையில் பிறந்தார். தற்போது அது சிவகங்கை மாவட்டத்தில் உள்ளது. ஐநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து உள்ளார். தன்னுடைய பதினோராவது வயதில் சினிமாவில் நடிக்க தொடங்கினார். MGR, Rajinikanth, Kamalahasan, விஜயகாந்த், சத்யராஜ், பிரபு, Vijay போன்ற முன்னணி நாயகருடனும் Revathi, ராதா, அம்பிகா, Radhika, ஸ்ரீதேவி போன்ற பல முன்னணி நடிகைகளுடன் அம்மாவாகவும் பாட்டியாகவும் நடித்தவர். முதன் முதலில் சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வேதாள உலகம் என்ற திரைப்படத்தில் அறிமுகமானார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இரவும் பகலும், அறுபத்தி ஆறாம் ஆண்டு குமரி பெண், தேன்மலை, அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அடிமை பெண், திருடன் போன்ற பல படங்களில் தொடர்ந்து நடிக்க தொடங்கினார். அதேபோன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலும் பல திரைப்படங்களில் நடித்தார். தேடி வந்த மாப்பிள்ளை, காலம் வெல்லும், திருமலை தென்குமரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு சவாலே சமாளி, தங்கைக்காக, நவாப் நற்கவி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ராஜா, பட்டிக்காடா பட்டணமா, தவப்புதல்வன், நீதி போன்ற திரைப்படங்களிலும், எழுபத்தி மூன்றாம் ஆண்டு எங்க தங்க ராஜா, சூரியகாந்தி, ராஜராஜ சோழன், பொன்னூஞ்சல் போன்ற திரைப்படங்களிலும், எழுபத்தி நான்காம் ஆண்டு என் மகன், வாணி ராணி, நேற்று இன்று நாளை, நான் அவனில்லை, அத்தையா மாமியா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நினைத்ததை முடிப்பவன், டாக்டர் சிவா, மேல்நாட்டு மருமகள், மயங்குகிறாள் ஒரு மாது, அன்பே ஆருயிரே போன்ற திரைப்படங்களிலும், எழுபத்தி ஏழாம் ஆண்டு பதினாறு வயதினிலே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வணக்கத்துக்குரிய காதலியே, கிழக்கே போகும் ரயில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இனிக்கும் இளமை, மாந்தோப்பு கிளியே, சுவரில்லாத சித்திரங்கள் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இவைகள் அனைத்தும் எழுபதுகளில் வெளிவந்தது. எண்பதுகளிலும் பல திரைப்படங்களில் நடித்திருந்தார். எங்க ஊரு ராசாத்தி, ருசிகண்ட பூனை, மூடுபனி, பாமா ருக்மணி ஆகிய திரைப்படங்களிலும், எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு இன்று போய் நாளை வா, ஒருத்தி மட்டும் கரைனிலே, பாலா நாகம்மா, அந்தி மயக்கம் ஆகிய படங்களில் நடித்தார். எண்பத்தி இரண்டாம் ஆண்டு இரட்டை மனிதன், மூன்றாம் பிறை, நேரம் வந்தாச்சு போன்ற திரைப்படங்களிலும், எண்பத்தி மூன்றாம் ஆண்டு மண் வாசனை, உயிருள்ளவரை உஷா படங்களிலும், எண்பத்தி நான்காம் ஆண்டு தராசு, உறவை காத்த கிளி, வை பந்தல், மண்ணுக்கேத்த பொண்ணு படங்களில் நடித்தார். எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு தென்றலை என்னைத்தொடு, எங்கள் குரல், புதிய தீர்ப்பு, சாவி, சிதம்பர ரகசியம் போன்ற திரைப்படங்களிலும், எண்பத்தி ஆறாம் ஆண்டு நட்பு, ஆயிரம் கண்ணுடையாள், மண்ணுக்குள் வைரம் போன்ற படங்களிலும், எண்பத்தி ஏழாம் ஆண்டு சின்னத்தம்பி பெரிய தம்பி, நினைவே ஒரு சங்கீதம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். எண்பத்தி எட்டாம் ஆண்டு தெற்கத்தி கள்ளன் திரைப்படத்தில் நடித்தார். இந்த வருடம் ஒரு படம் மட்டும் நடித்திருந்தார். அதன் பிறகு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பந்தய குதிரைகள், கரகாட்டக்காரன், சோலைக்குயில், படித்த புள்ள, தங்கமான ராசா, அண்ணனுக்கு ஜெய், என் அருமை மனைவி, மனிதன் மாறிவிட்டான் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இந்த வருடம் அவர் அதிகமான திரைப்படங்களில் நடித்திருந்தார். தொண்ணூறுகளிலும் அவர் அதிகமான திரைப்படங்களில் நடித்தார். மல்லுவெட்டி மைனர், சந்தன காற்று, பெரிய வீட்டு பண்ணைக்காரன், என் காதல் கண்மணி போன்ற படங்களில் நடித்தார். தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ஞானப்பறவை, கும்பக்கரை தங்கையா, நம்ம ஊரு மாரியம்மா படங்களிலும், தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு செண்பக தோட்டம், உன்னை நினைச்சேன் பாட்டு படித்தேன், ஊர் மரியாதை, இது நம்ம பூமி, திருமதி பழனிசாமி, நாடோடி பாட்டுக்காரன், சோலையம்மா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வால்டர் வெற்றிவேல், தாலாட்டு, சக்கரை தேவன், சின்ன ஜமீன் படங்களில் நடித்தார். தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு நம்ம அண்ணாச்சி, அத்தமக ரத்தினமே, இளைஞரணி படங்களிலும், தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஆணழகன், திரு மெட்ராஸ், முத்து, வர்றார் சண்டியர் போன்ற படங்களில் நடித்தார். தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அம்மன் கோவில் வாசலிலே, நம்ம ஊரு ராசா போன்ற படங்களிலும், தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு நல்ல மனசுக்காரன், விவசாயி மகன், நம்ம ஊரு ராசா போன்ற படங்களில் நடித்தார். தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நேசம் புதுசு என்ற திரைப்படத்தில் நடித்தார். அதேபோன்று இரண்டாயிரங்களிலும் தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடித்து கொண்டு இருந்தார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வெளிவந்த பொன்னான நேரம், தவசி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அன்பு தொல்லை, திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு விருமாண்டி திரைப்படத்திலும், சேட்டை, ஒரு முறை சொல்லிவிடு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஐயா திரைப்படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஐயப்பசாமி என்ற திரைப்படத்தில் நடித்தார். இதற்கு இடையில் தேவர் மகன் திரைப்படத்திலும் ஒரு சிறப்பு தோற்றத்தில் நடித்திருந்தார். இவ்வாறு கிட்டத்தட்ட மூன்று தலைமுறை நடிகருடன் நடித்த மாபெரும் நடிகை காந்திமதி அவர்கள். அதேபோன்று இரண்டாயிரத்தி நாலு முதல் இரண்டாயிரத்தி ஏழு வரை my dear பூதம் என்ற தொலைக்காட்சி தொடரில் நடித்தார். அதேபோன்று கல்கி என்ற தொலைக்காட்சி தொடரில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கோலங்கள் தொடரிலும், இரண்டாயிரத்தி பத்து இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுகளில் பொண்டாட்டி தெய்வம் என்ற தொடரிலும் நடித்தார். comedy வேடங்களாக இருந்தாலும் சரி, குணச்சித்திர வேடங்களாக இருந்தாலும் சரி, அந்த திரைப்படத்தில் தனக்கென தனி முத்திரை பதிக்கக்கூடிய ஒரு நடிகையாக விளங்கினார். பிளாக் அண்ட் ஒயிட் காலத்திலிருந்து இப்போது இருக்கிற இரண்டாயிரத்தி பதினோரு காலம் வரை தமிழ் சினிமாவில் அவருக்கென ஒரு தனி இடம் இருந்தது. அந்த அளவுக்கு தொடர்ந்து அறுபது எழுபது ஆண்டுகளாக சினிமாவில் நடித்த பழம்பெரும் நடிகையாக புகழ்பெற்று விளங்கினார் காந்திமதி. செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தனது எழுபத்தி ஓராவது வயதில் சென்னையில் காலமானார். இவர் நடித்த முக்கியமான திரைப்படங்கள் இன்றும் மக்களால் ரசிக்கப்படும் திரைப்படங்களாக இருக்கின்றன. பாரதி ராஜா இயக்கிய பதினாறு வயதினிலே திரைப்படத்தில் இவருடைய கதாபாத்திரம் மக்களால் பெரிதும் பாராட்டப்பட்டது. மண்வாசனை திரைப்படத்திலும் பாட்டி வேடத்தில் இவர் நடித்தது இன்றும் மக்களால் பாராட்டு பெற்றது. தேவர் மகன் திரைப்படத்தில் ஒரு சிறு கதாபாத்திரம் வந்தாலும் மக்கள் மனதில் அவர் நின்றார். கரகாட்டக்காரன் திரைப்படத்திலும் நடித்து புகழ் பெற்றார். இவ்வாறு பல திரைப்படங்களில் தன்னுடைய கதாபாத்திரத்தை நன்கு உணர்ந்து நடித்து மாபெரும் பாராட்டுகளை பெற்ற மிக பெரும் நடிகை காந்திமதி அவர்கள். ஆயிரக்கணக்கான நாடகங்களில் நடித்துள்ளார். ஐநூறு திரைப்படங்களுக்கு மேல் நடித்துள்ளார். திரைத்துறையில் தனக்கென தனியிடம் பிடித்துக்கொண்டு பல இடங்களில் முத்திரை பதித்தவர். நடிக்கும்போது தன்னை எப்போதும் சிரித்த முகத்துடன் அனைவருடன் நன்காக பழகக்கூடியவர். மற்றவர்களையும் சிரிக்க வைத்து சந்தோஷப்படுபவர். நடிகை மனோரமாவின் சமகாலத்து நடிகையாக விளங்கியவர். தனது மூன்று வயதில் வேதாள உலகம் என்ற திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு நடிக்க ஆரம்பித்தவர். நாகேஷ், சுருளிராஜன் போன்ற comedy நடிகருடன் ஜோடியாகவும் நடித்து அசத்தியுள்ளார். காந்திமதியோட ப்ளஸ் பாயிண்டே அவரோட குரலும் உச்சரிப்பும் விதம்தான். வித்தியாசமான குரல் வளம் உடையவர்.
அந்த உடல் மொழி, அந்த ஸ்லாங்கு தனி அழகு அனைத்து தரப்பு ரசிகர்களையும் வெகுவாக கவர்ந்தது. கரகாட்டக்காரன், பதினாறு வயது நிலை படங்களில் அவரது உடல் மொழி, பேசும் விதம் மிகவும் ரசிக்கும் விதத்தில் இருந்தது. படத்தின் வெற்றிக்கு அது முக்கியத்துவம் பெற்றதாகவும் இருந்தது. சிறு சிறு வேடங்களிலும் குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் நடித்தார். சில படங்களில் கதாநாயகியாகவும் நடித்தார். அதன் பிறகு அக்கா, அண்ணி, பாட்டி வேடங்களில் நடித்து தாய்மார்களின் பேராதரவை பெற்றார். பெரும்பாலும் கிராமப்புற தோற்றத்திலும் அந்த வேடத்திலுமே நடித்துள்ளார். அறிமுகமானதில் புதிதில் இவர் கிளாமரான வேடங்களில் நடித்திருக்கிறார். எண்பதுகளில் மூன்றாம் பிறை, நேரம் வந்தாச்சு, Man vasanai, உயிருள்ளவரை உஷா, புதிய தீர்ப்பு, சாவி, சிதம்பர ரகசியம், நட்பு, ஆயிரம் கண்ணுடையாள், சோலைக்குயில் ஆகிய படங்களில் காந்திமதியின் நடிப்பு தனி முத்திரை பதிக்கும் விதத்தில் அமைந்திருந்தது. தொண்ணூறுகளிலும் பெரிய வீட்டு பண்ணக்காரன், என் காதல் கண்மணி, ஞான பார்வை, ஊர் மரியாதை, இது நம்ம பூமி, திருமதி பழனிசாமி, நாடோடி பாட்டுக்காரன், வால்டர் வெற்றிவேல், தாலாட்டு, மிஸ்டர் மெட்ராஸ், ஆணழகன், முத்து, நேசம் புதுசு ஆகிய படங்களில் ஆகிய படங்கள் இவர் நடித்த முக்கியமான படங்களாகவும் கடைசி காலத்தில் இருந்தன. அந்த அளவுக்கு தமிழ் சினிமாவில் மாபெரும் புகழ் பெற்றவர், தனக்கென தனி முத்திரை பதித்த மாபெரும் நடிகை காந்திமதி அவர்கள். சினிமா உலகம் இருக்கும் வரை காந்திமதியின் நடிப்பும் புகழும் பெயரும் நிலைத்து இருக்கும்.